தேர்தல் பிரச்சாரத்திற்காக பீகார் சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அம்மாநில தலைநகர் பாட்னாவில் சீக்கியர்களுக்கு உணவு பரிமாறினார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் ரமேஷ், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். பீகார் மாநிலம் பாட்னாவில் உள்ள குருத்வாராவில் பிரதமர் மோடி தனது கைகளாலேயே உணவு சமைத்து அங்க இருக்கக்கூடிய சீக்கியர்களுக்கு உணவு பரிமாறி இருக்கின்றார். குறிப்பாக தேர்தல் பிரச்சாரத்திற்காக பிரதமர் மோடி பீகார் மாநில தலைநகர் பாட்னாவுக்கு சென்றிருக்கிறார். பாட்னாவில் மிக புகழ்பெற்ற சீக்கியர்களின் புனித தலமாக இருக்கப்படுகின்ற அந்த குருத்வாராவினுடைய பெயர் தாக்கத் ஸ்ரீ பாட்னா சாஹிப் ஹரிமந்திர் குருத்வாரா என்று பெயர். குருத்வாரா என்று சொன்னால் அது சீக்கியர்களுடைய புனித தலம் என்று பெயர். அங்கு பூஜை செய்து வழிபாடு மேற்கொண்ட பிரதமர் மோடி அதன் பின்னர் அங்கு இருக்கக்கூடிய உணவு கூடத்திற்கு சென்று தனது கைகளாலேயே உணவு சமைத்து ரொட்டி சுட்டு அங்க இருக்கக்கூடிய சீக்கியர்களுக்கு உணவையும் பரிமாறி இருக்கின்றார். குறிப்பாக இந்த குருத்வாராவை பொறுத்தவரை சீக்கிய மதத்தில் இருக்கக்கூடிய 5 முக்கிய புனித தலங்களில் ஒன்றாக இந்த குருத்வாரா திகழ்கின்றது. இந்த குருத்வாரா கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டியவர் யார் என்று பார்த்தோமென்றால் மகாராஜா ரஞ்சித் சிங் என்கிற மன்னர் தான் இதற்கு அடிக்கல் நாட்டியிருக்கின்றார். ஏனென்றால் சீக்கியர்களுடைய குருமார்களில் ஒருவராக இருக்கக்கூடிய குரு கோபிந்த் சிங்கினுடைய அந்த பிறந்த இடத்தை குறிக்கின்ற வகையில் தான் இந்த குருத்வாரா என்பது கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த சேவைக்கு பெயர் லங்கார் சேவை என்று பெயர். அதாவது நம்ம கோவில்களில் எப்படி அன்னதானம் வழங்குவோமோ அதே போல சீக்கிய மதத்திலே இதனை லங்கார் சேவை என்று சொல்வார்கள். ஹிந்தியிலே இதனை பண்டார் என்று குறிப்பிடுவார்கள். சீக்கியர்கள் இதனை லங்கார் சேவை என்று குறிப்பிடுவார்கள். அதாவது சீக்கிய மதத்தில் 3 முக்கிய தூண்களில் ஒன்றாக இந்த லங்கார் சேவை என்பது கருதப்படுகின்றது. பொதுவா சீக்கியர்களுடைய குருத்வாராவிற்கு யார் சென்றாலும் அங்க இருக்கக்கூடிய கோவில்களில் இது போன்ற சேவைகளை மேற்கொள்வார்கள். அதாவது ஆலயத்தை தூய்மை செய்வது, இது போன்று உணவுகளை பரிமாறுவது, உணவு சமைப்பது, உணவு சமைக்கப்பட்ட பாத்திரத்தை கழுவுவது, இது போன்ற பல சேவைகளிலே அவர்கள் ஈடுபடுவார்கள். அப்படி செய்வது தங்களுக்கு புண்ணியம் என்கிற அந்த நம்பிக்கை சீக்கிய மதத்திலே காணப்படுகின்றது. அந்த அடிப்படையில் தான் உலகம் முழுக்க எந்த குருத்வாராவிற்கு சென்றாலும் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு, எல்லா மதத்தை சேர்ந்த பக்தர்களுக்கும் இந்த லங்கார் சேவை என்பது வழங்கப்படும். அந்த லங்கார் சேவையை தான் தற்போது பிரதமர் மோடி மேற்கொண்டிருக்கின்றார். உணவு கூடத்தில் தானே அந்த உணவுகளை சமைத்து அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தனது கைகளால் அவர் பரிமாறி இருக்கின்றார். இது அங்க இருக்கக்கூடிய சீக்கியர்கள் மத்தியில் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக அந்த பாட்னா தொகுதியிலே பாஜகவின் சார்பில் முன்னாள் மத்திய அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் போட்டியிடுகின்றார். அவர் ஏற்கனவே அந்த தொகுதியில் நீண்டகால எம்பியாக இருக்கிறார். மீண்டும் அதே தொகுதியில் அவர் போட்டியிடுகின்றார். அவரை ஆதரித்துதான் அவர் தற்போது பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்வதற்காக சென்று தற்போது அந்த லங்கார் சேவையை பிரதமர் மோடி வழங்கி வருகிறார்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.